வீடியோ எடுக்கிறியா? நான் உடனே திரும்ப மாட்டேன், மெதுவாக தான் பார்க்குவேன். அவ்வளோ அழகு நான். இது யாருன்னு தெரியுதா? ஒரு காலில் சாக்ஸை காணோம். கண்ணை கண்டுபிடிக்க ஒரு வாரம் ஆகும். அடுப்பு துடைக்கிற கரித்துணி மாதிரி இருக்குது. இது யாருன்னு தெரியுதா? கோயம்புத்தூரில் ஒருத்தவங்க அபேண்டன் பண்ணி ரோட் சைடில் நைட்டில் வந்து விட்டாங்கன்னு அடாப்ஷன் போஸ்ட்டு போட்டிருந்தேன். இவனை யாருமே அடாப்ஷன் வாங்கிக்கல. அப்போ நான் அவங்கள்ட்ட சொன்னேன், அடாப்ஷன் யாருமே வாங்கிக்கலன்னா நானே வாங்கிக்கிறேன் வச்சுருங்கன்ட்டு. அவங்க ரொம்ப நல்லவங்க. இன்னும் இத்தனை நாள் வரைக்கும் இவனை வச்சுருந்து சேஃப் பண்ணி இப்போ கொண்டு வந்து எங்கள்கிட்ட கொடுத்துட்டாங்க. வீட்டுக்கு வந்திருக்கான். சரி இவனை முன்னாக்கிட்ட கொடுத்து பார்க்கலான்னு விட்டால் அப்படி ஒரு விளையாட்டு அவனோட. இது தலைகீழாக மாறி ரெண்டும் சேர்ந்து வீட்டை உடைக்குது. இவனை கொஞ்ச நேரம் காணோன்னா முன்னா கடந்து கற்று கத்துன்னு கத்துறான். இதுவா பெரிய ஆள், ஸ்க்ரூ டிரைவர் மாதிரி வீடு மொத்தத்தையும் தேடி வீட்டில் எங்கெங்கே ஆணி இருக்குன்னு வரைக்கும் பார்த்துட்டு வந்துருச்சு. காலையில் வந்த உடனே வீட்டுக்குள்ளே போய் வீட்டுக்குள்ளே விளக்கமாறு போகாமல் இண்டு இடுக்கு எங்கேயாவது ஒட்டடை இருக்கும்ல, அதையெல்லாம் போய் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துருச்சு. இது உடம்பு ஃபுல்லாக காலையில் வெறும் ஒட்டடையாக இருந்துச்சு. அவன் எங்கே படுத்திருக்கானோ அங்கே தான் முன்னா படுத்திருக்கான். அவன் போகிற பக்கமெல்லாம் முன்னா போகிறான். ரெண்டு பேரும் ஒளிஞ்சிருந்து விளையாடுறாங்க. அப்படி ஒரு விளையாட்டு. முன்னா அப்படியே பச்சை குழந்த மாதிரி மாறிடுச்சு. அந்த பர்ஷியன் கேட்டை அப்பப்போ ரூமை போய் எட்டி பார்த்துட்டு வரான். ஆனாலும் இதை பார்த்த உடனே ரொம்ப ஜாலியாகிட்டான். இப்படி ஒரு விளையாட்டு, குதிச்சு குதிச்சு ஆட்டம், சவுண்டெல்லாம் ரொம்ப வித்தியாசமான சவுண்டு, கத்திக்கிட்டு அவன் பின்னாடியே போகிறான். அவன் எங்கே போகிறானோ அங்கே இவனும் போகிறான். அவன் எங்கே விளையாடுறானோ அங்கே இவனும் உட்காந்து வேடிக்கை பார்க்குறான். இல்லைன்னா இவனும் அவனும் சேர்ந்து ஓடி பிடிச்சி விளையாடுறானுங்க. அவன் போகிறான், அவன் பின்னாடி இதுவும் போகுது பாருங்க. இது என்னன்னு தெரியல, தலை கீழாக மாறிடுச்சு. குட்டி பையன் நல்லா விளையாடிட்டு இருந்தவன் திடீர்னு பார்த்தா ஆளை காணோம். அவன் பாட்டுக்கு ஒரு பக்கம் போய் தூங்க ஆரம்பிச்சிட்டான். அவனை காணோன்னு சொல்லி முன்னா ஒரே கத்து. இவன் இங்கே வந்து தூங்கிட்டு இருக்கான்.